சரி, பிரணவ் பிரதர் வந்து உங்களுக்கு ஒரு டேர் கொடுத்துருக்காருண்ணா.
என்ன கொடுத்துருக்கா?
என்ன டேர்னா, நீங்க வந்து உங்க அப்பாக்கு கால் பண்ணி அப்பா மிஸ் you அப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஃபோன் காலை வந்து கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எங்கப்பாக்கா?
ஆமா.
ஐயோ, நேரம் தூங்கி இருப்பாருங்க.
தூங்கிருப்பாரா?
ஆ.
நம்ம பிரணவுக்கே கால் பண்ணி மிஸ் you சொன்னா இது எப்படி இருக்கும்?
ஆ, அது நல்லா இருக்கும்.
இது நல்லா இருக்கும்ல?
யா. எங்க அப்பா 8 மணிக்கெல்லாம் தூங்குறாரு.
அப்படிங்களா?
ஆமா.
நம்ம பிரணவுக்கே கால் பண்ணுவோம்.
உள்ள இருக்கான் போல, எடுக்க மாட்டான். ஹலோ.
தலைவரே, எங்க இருக்கீங்க?
Miss you Pranav.
யாரு கால் பண்ண சொல்ல சொன்னேன்? யாரு கால் பண்ண?
எங்க அப்பா தூங்கி இருப்பாரு பிரணவ், அதான் உனக்கு அடிச்சேன்.
அப்படி இப்ப நான் கால் பண்ணி சொல்றேன்.
ஆமா, நீ தான் கால் பண்ணி உங்க அப்பாவுக்கு சொல்லணும்.
Okay okay.
Okay. இரு வார, இரு, உள்ள வார இரு.
சுத்தி எனக்கே வர்ற மாதிரி இருக்கு.
Thank you so much Anna for the sport.
சிரிக்கிறான்.
Highwood Entertainment அந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.